Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. ஒரு தம்பி அவங்க அப்பா கூட மீன் வாங்குறதுக்காக மீன் மார்க்கெட்டுள்ள போயிருக்கிறாரு. போன உடனேயே அந்த மீன் மார்க்கெட் ஃபுல்லா ஒரே மீன் நாற்றம். அந்த தம்பியால உள்ளே போகவே முடியல. ஆனா எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு மூக்கை பிடிச்சிக்கிட்டு அந்த தம்பி அவங்க அப்பா கூட மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவருக்கு பிடிக்கவே இல்லை, ஒரே நாத்தம். வீட்டுக்கு வந்த உடனேயே அந்த மீன் அவங்க அம்மா கைக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா அந்த மீனை கழுவி அதுல மசாலாவை போட்டு உப்பை போட்டு ஊற வச்சு அதை அப்படியே கடாயில போட்டு பெரட்டுறாங்க. அதே மீன் பயங்கரமான ஸ்மெல், குட் ஸ்மெல், வாசனை வீசுது. அப்படியே அந்த தம்பியினுடைய மூக்கை தொலைக்குது. பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த அந்த ஸ்மெல்லை பார்த்து ஓடி வராங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த மீன் அந்த மார்க்கெட்ல இருக்கிற வரையும் தான் அது அது துர்நாற்றம் வீசுது. அதே மீன் வீட்டில் அம்மா கையில் வந்த உடனேயே அந்த மீனை கழுவி சுத்தம் பண்ணி அதில் போட வேண்டியதெல்லாம் போட்டு உப்பை போட்டு மிளகாத்தூளை போட்டு மசாலாவை போட்டு எண்ணெயை ஊற்றி அப்படி வறுக்கும் பொழுது அப்படியே நாற்றம் அடித்த மீன் இப்போ வாசனை வீசுகிற மீனாய் மாறிடுச்சு. நம்ம வாழ்க்கையும் அப்படிதாங்க. நாம பிசாசு கையில் இருக்கிற வரை நம்முடைய வாழ்க்கை பாவம், சாபம், தரித்திரம் என்னும் பிசாசுனுடைய கிரியைகளினாலே நாம் நாற்றம் எடுப்போம். அநேகர் நம்மளை பார்த்து ஒதுங்கி போவாங்க. அதே நம்முடைய வாழ்க்கை ஏசப்பாவுடைய கரத்துக்கு வரும்பொழுது நாற்றம் எடுத்த நம்முடைய வாழ்க்கையை வாசனை வீசுகிற வாழ்வாய் கர்த்தர் மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் கழுவி நம்மை சுத்திகரித்து அநேகருக்கு வாசனை வீசுகிற ஒரு வாழ்க்கையாய் ஆண்டவர் மாற்றுவாரு. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பாருங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க அநேகருக்கு நற்கந்தமாய், அநேகருக்கு வாசனையாய், ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. God bless you all.